பார்த்து பார்த்து.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா இந்த கடை எங்க இருக்கு, இது எந்த இடம், கொஞ்சம் லொகேஷன் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லிருங்கண்ணா.
ஓகேங்க, புதுசாக இருக்கிறதுனால என்னை அறிமுகப்படுத்துகிறேன். என்னோட பேர் குணசேகரன். எங்கள் கம்பெனியோட பேர் ஸ்வாட் என்டர்பிரைசஸ். நம்ம ஸ்வாட் என்டர்பிரைசஸ்ங்கிறது ஒரே ஒரு பிரான்ச் தான் இருக்குது, வேற எங்கேயும் பிரான்ச்சஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து ஈரோட்டில் தான் நம்ம லொக்கேட் ஆயிருக்கோம். ஈரோட்டில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை ரோடுன்னு சொல்லுவோம். பெருந்துறை ரோடு, அதாவது கலெக்டர் ஆஃபீஸில் ஈரோடு டவுன்லேருந்து வந்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அடுத்த ஸ்டாப் ஒரு நானூறு மீட்டரில் தான் பழையபாளையம் பஸ் ஸ்டாப் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர், பெருந்துறை வழியாக வந்தீங்கன்னா ஈரோட்டுக்குள்ளேயே போக வேண்டாம், கலெக்டரேட்டுக்கிட்டே வந்து பழையபாளையம் பஸ் ஸ்டாப்ல இருக்குது. Everyday morning nine o'clock, evening nine o'clock வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ப்ரெஷர் வாஷர்னு சொல்லுவோம். ஸோ மல்டிபிள் ப்ரெஷர் வாஷர் அப்படிங்கிறது என்னன்னா, ஒன்றை வச்சு நிறைய பயன்பாட்டுக்காக நீங்கள் பண்ணிக்கக்கூடியது. நீங்கள் கொடுக்குற பணத்தை உங்களுக்கே அது சம்பாரிச்சு திருப்பி கொடுத்துரும். ஸோ அதுதான், பொருளையும் வாங்கிட்டு பணத்தையும் நீங்கள் திருப்பி வாங்கிக்க போறீங்க. இது ஒரு மேஜிக்கான ஒரு மிஷின் கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு வந்து. ஸோ நம்ம இங்கே பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே அது சம்பந்தமான மோட்டர், அது சம்பந்தமான லிக்விட் தான் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம உங்களுக்கு ஒரு கஸ்டமருக்கு சொல்கிறோம், எங்களுடைய ஸ்வாட்டோட யூஎஸ்பி, அதாவது எங்களோட யூனிக் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு எல்லா கடைகளையுமே எல்லாரும் விளம்பரம் பண்றாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்களை பத்தி ரொம்ப உயர்வாக தான் சொல்றாங்க அப்படின்னு. எங்களோட யூஎஸ்பி என்னன்னா, நாங்க ஒரு இரநூத்தி தொண்ணூத்தி ஆறு வீடியோ பண்ணியிருக்கோம். இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வீடியோலையுமே இந்த மிஷின்ல இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாடிக்கையாளர் கழுவுன மோ வீடியோ தான் போட்டிருக்கோம். நானே நாலு செவுத்துக்குள்ள கட்டும், ஆகா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதிருது பாருங்கன்னு பாட்டை போட்டுருக்கேன். ஏன்னா அப்ப அந்த வாங்க வந்த வாடிக்கையாளர் வந்து நல்லா இருக்கல டப்புன்னு அங்கே போட்டு உடச்சு விட்டு போயிடுவார். இல்லை உடச்சு விட்டாலும் அந்த வீடியோவை போடாம கூட விட்டுருவோம் நான். ஆனா நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் மனசு திருப்திப்படுதுன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் திருப்தி. ஸோ அதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்க ஒரு டிராக்டரோட வந்துட்டீங்க, தம்பி இந்த கதையெல்லாம் வேண்டாம், நான் வீடியோ பார்த்து வாங்க மாட்டேன், டிராக்டர் நிற்கிறனாலும் ஏத்தி நிறுத்தி கழுவுற மாதிரி இட வசதியோட தான் கடை வச்சிருக்கேன். அப்ப அந்த பொருளை நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அந்த வசதி விட்டு நான் செய்ய முடியும்.
சூப்பர். ம்
ஏன்னா நம்ம பேசுறோம், திடீர்னு டிராக்டர் கொண்டு வர கையெல்லாம் உதறுதுன்னா நான் எங்க போறது? நான் லாரி கொண்டு வந்து கழுவுன வீடியோ கூட இருக்குது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு டாய்லெட் பாத்ரூம் கழுவுறதுக்குன்னே வேணுங்கன்னு சொல்லிட்டு பரமத்தி வேலூர்ல இருந்து வந்திருக்காரு. அதையும் நீங்க நேரடியா அவர்கிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஏன்னா அவர் பிடிச்சிருந்தா தான் வாங்க போறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, ஏன் எங்ககிட்ட வாங்கணுங்கிறதுக்காக அந்த விஷயம் பேசணும்.
ம்
ரெண்டாவது, இது போன்ற விஷயங்களை நிறைய வீடியோவில் பார்த்துட்டு வந்து பாத்தீங்கன்னா நீங்க விலையை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், குழப்பிக்க வேண்டாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வாடிக்கையாளர் அதிகபட்சமா ஒரு மோட்டர் வாங்குவாங்களா? நீங்க வாங்குவீங்களா?
அவ்வளோ ஒரு
இல்ல ரெண்டு வாங்குவீங்க? ரெண்டு வாங்குற நீங்க இருபது கடையை விசாரிக்கணும்னா ரெண்டாயிரம் பொருள் வைக்கிற நான் இரநூறு கடையை விசாரிப்பேன். அப்ப இந்த இரநூறு கடையில என்னென்ன விலை விற்கிறாங்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணுவோம் இல்லையா?
சூப்பர்.
அவங்களோட அதிகமான விலையை சொல்லிட்டு பொருளை வச்சுட்டு நான் கடையில பூட்டிட்டு இருக்க மாட்டேன். அப்போ ஒரு விலையில மாறுதல் வருதுன்னா அதுக்குண்டான குவாலிட்டியும் சர்வீஸும் இருக்குதுன்னு தான் அர்த்தம்.
ஓகேங்களா? ஸோ இதுதான் இதோட வித்தியாசம்.
ம்.
ஸோ இது நம்மக்கிட்ட ஒரு டூ வீலர்லேருந்து ஐநூறு லாரி கழுவுற வரைக்கும் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுடைய சொந்த தயாரிப்பு தாங்க.
சூப்பர்.
இது வந்து வைண்டிங் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது பார் ப்ரெஷர் உள்ளது. இது வந்து டூ வீலர் மட்டும் நீங்கள் கழுவலாம். Two wheeler Maruti eight hundred அந்த மாதிரி வந்து கழுவுறதுக்கு உங்களுக்கு வருது. இது வந்து நூற்றி ஐம்பது பார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமான வெஹிக்கிள், அதாவது Swift, Etios, i ten, WagonR அந்த மாதிரி வெஹிக்கிள். இது எல்லாத்துக்குமே கைப்பிடி இருக்கும், எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ப்ரெஷர் கேஜ் இருக்கும், இன்லிட் போடுற கனெக்ட் ஆப்ஷன் இருக்குது, அவுட்லெட் ஆப்ஷன் இருக்குது. இது பம்பு கட்டு கீழே இருக்கிறதா மோட்டருங்க. ஸோ இந்த மாதிரி இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்சோட வந்துடும்.
ம்.
ஸோ இது வந்து நூற்றி ஐம்பது பார். இது வந்து நூற்றி எழுபது பாருங்க.
சரி.
இங்கே இருக்கிறது இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபது பார். ஓகேங்களா? இது வந்து இந்த ஏசி மெக்கானிக்கெல்லாம் வீடுகளில் போய் வாஷ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் செமி கமர்ஷியலாக வந்து இது வந்து பண்ணியிருக்கோம்னு வச்சுங்களேன். ஸோ இது வந்து நூற்றி எழுபது பார். இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு பார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் சீட்டர் வெஹிக்கிள்லாம் வாஷ் பண்ணுறீங்களா, Creta, Crysta, X U V, Scorpio, Xylo up to Eicher வரைக்கும் கழுவலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உள்ளது இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தி இருபது பார் லாரி கழுவுற அளவுக்கு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்ததெல்லாம் டொமஸ்டிக், சொந்த பயன்பாட்டுக்காக வச்சுருக்கிறவங்க டொமஸ்டிக்.
ஓகே. ம்.
நான் கமர்ஷியல் இருக்குது, நான் ஒரு சர்வீஸ் சென்டர் வைக்கிறேன், நான் வீடுகளில் போய் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் மெக்கானிக்காக இருக்கேன் நான் அப்படிங்கிறவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் இருக்குது பாருங்க.
ம்.
ஸோ இது வந்து மூணு ஹெச்பிங்க. இங்கே இருக்கிறது நாலு ஹெச்பி, இது ஏழரை ஹெச்பி, இது பன்னெண்டரை ஹெச்பி.
சூப்பர்.
இதில் நீங்கள் ஐநூறு லாரி கழுவலாம். இதில் ஐநூறு லாரி கழுவலாம்.
ஐநூறு லாரிங்களா?
இதில் உங்களுக்கு வந்து ஜேசிபியாக இருந்துச்சுன்னா ஒரு இரநூறு ஜேசிபி கழுவலாம், இட்டாச்சி கழுவலாம், இந்த மாதிரி எல்லாமே கழுவலாம்.
ம்.
அப்போ அது என்ன ஆகுதுன்னா, உதாரணத்துக்கு இன்றைக்கி ஒரு சாதாரண காரை முந்நூறுரூவாய் கழுவ முடியாது நம்ம கொங்கு மண்டலத்தை.
ம். ம்.
முந்நூறுரூவானா இருபது வாசுக்கு ஆறாயிரம் ரூபா. அதுக்கு நீங்கள் ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு மோட்ரு வாங்கினா வாழ்நாள் முழுக்க கழுவலாம்.
சூப்பர்.
அப்போ கார் வச்சிருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக டூ வீலர் வச்சிருப்பீங்க. அந்த டூ வீலருக்கு நூறுரூவா கொடுக்க அந்த டூ வீலரையும் கழுவிக்கலாம்.
கண்டிப்பா. ம்.
காரும் டூ வீலர் வந்து அவங்கள்ட்ட போர்ட்டிகோ இருக்கு, வண்டி நிறுத்துற இடம் இருக்குது, அந்த போர்ட்டிகோவையும் கழுவிக்கலாம். ஸோ டெரஸ் மாடி கழுவுறீங்க, எனக்கு டேங்க் இருக்குது, டேங்க்குள்ள பாசமாக இருக்குது, நாலு ஆள் விட்டு இறக்குற நேரத்துக்கு இதை ஒன்று இறங்கி நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா சும்மா கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடும். இது எல்லாமே நீங்கள் தேவையான அத்தியாவசியமான பொருள்.
நீங்க சொல்றது பார்த்தா ஒரு வீட்டுக்கு தேவையான பொருள் இது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ம்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு வந்து மல்டிபிள் பர்பஸ்.
ம்.
இதை பொறுத்த வரைக்கும் கன்னை அமுத்துனீங்கன்னா மோட்ரு ஓடும், கன்னை விட்டீங்கன்னா ஆஃப் ஆகிடும்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு டாய்லெட் கழுவுறதுக்குன்றதுக்கு அது பர்பஸ் தான், அவங்கள பர்பஸ் ஆஃப் யூஸ் தான்.
ம். ம்.
பார்க்கலாம் வாங்க எப்படின்னு. ஓகே வர்ஸ், நான் சொன்ன மாதிரி இந்த பின்பக்க இடம் தான் இது எல்லாமே காட்டுறாங்க பாருங்க. இங்கே வந்து எத்தனை வண்டி வந்தாலும் பார்க் பண்ணலாம், வண்டி வந்தால் நிறுத்தக்கூடிய அளவு. இதை தான் நம்ம கழுவுறதுக்குன்னு வச்சிருக்கிறோம். இப்போ இந்த மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு பார், ரெண்டரை ஹெச்பி. இதில் பார்த்தீங்கன்னா பக்கெட்டில் போட்டாலும் தண்ணி எடுத்துக்கும், பைப்பில் போட்டாலும் தண்ணி எடுத்துக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த மோட்டரை வாங்க வந்திருக்கிறாங்க. ஸோ ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு வாடிக்கையாளரும் ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்காக கூட எங்களுக்காக ஆதாயமாக எதையும் பேச, ஏன்னா காசு கொடுக்கறது அவங்க, வாங்குறது அவங்க. ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் இறுதியான தீர்ப்புங்கிறத நம்மளுடைய இது பார்த்தோம். அண்ணா வணக்கங்கண்ணா, எங்கேருந்து வர்றீங்கண்ணா?
வாங்க வாங்க. நாங்கள் அது கரூர் மாவட்டம் கா பரமத்திலிருந்து வரணுங்க.
ஓ, கரூர் பரமத்தியிலிருந்து வந்து வராங்க. எப்படி நம்ம கடை உங்களுக்கு தெரியுங்கண்ணா?
ஏற்கனவே வந்து ஒரு மோட்டார் வந்து வாங்கிட்டு போயிருக்கிறவங்க.
ஓ
ஏன்னா இது வந்து இந்த கடைக்கு வர வந்து நான் மூணாவது டைம் இருக்கிறேன். நான்
சூப்பர். மூணா ஏற்கனவே வாங்கியிருக்கிறாரா, மூணாவது டைம் வந்திருக்கிறாரு. இப்போ இது என்ன யூஸுக்காக இதை வாங்குறீங்கண்ணா நீங்க?
வீட்டில் வந்து கா அதாவது புளிரோ காரு நம்மளது இருக்குது, two டூவீலர் இருக்குது, ஆல்டோ இருக்குது.
பொலிரோ car, டூ வீலர் இருக்கு, ஆல்டோ இருக்கு,
வீட்டு போட்டி போட்டிக்கோ என்ன போட்டிக்கோளும் bathroom latrine bathroom toilet bathroom clean பண்ணுறதுக்கு இது மூணுக்கும் வந்து யூஸ் ஆகிற மாதிரி நான் வந்துருக்கேன் எடுக்கிறதுக்கு.
ஆ toilet bathroom, அப்பார்ட்மெண்ட்ல இருக்க டாய்லெட் பாத்ரூம்லாம். ஸோ பரவாயில்ல, நீங்க என்னோட என்ன சொல்றாரு பாருங்க, பொலிரோ இருக்குது, டூ வீலர் இருக்கு, போர்ட்டிகோ இருக்கு.
ஆமாம், அப்புறம் நீங்கள் நீங்கள் மக்களுக்கு பதினொன்று இது வந்து என்னால் ஒரு உதவி வேணும் இல்லைங்க.
ரைட். அப்போ ஒரு மல்டி பர்பஸா தான்
அதாவது அதாவது உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக பேசுகிறீங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட்டாக பேசுகிறீங்க. உங்கள் மோ உங்கள் கம்ப கடையை பற்றி ஏன்னா நாங்கள் மோட்டாரை பற்றி தெரிஞ்சு வந்திருக்கிறோம்.
தெரிஞ்சது.
நீங்கள் விலை எச்சா சொன்னாலும் உங்கள் கிட்ட தான் வரோம்னு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆனால் நாங்களாம் விவசாயிகள், எங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரேட்டை பொறுத்த சொல்லுங்க, பொருள் நல்லா இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஸோ உங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பிழைக்க முடியும். கம்மியான லாபம் கிடைச்சா கூட உங்களை மாதிரி ஒரு, அதாவது ஒருத்தர்கிட்ட ஆயிரம் ரூபா வாங்குறத விட உங்களை மாதிரி ஆயிரம் பேர்கிட்ட நூறு நூறு ரூபா வாங்கினா கூட போதும் இல்லையா? இதுதான் வந்து ஒரு லாப நோக்குங்கிற விஷயம். இதுதான் எல்லாரும் நிறைய பேர் வர்றப்ப அதோட டேர்ன் ஒரு சிறு சுழி பெருவெள்ளங்கிற மாதிரி. ஸோ கண்டிப்பா அதுக்கு உண்டான விலை தான் இருக்கும், உங்களுக்கு திருப்தியான இருக்கும். ஸோ பாருங்க, இப்போ இந்த மோட்டரை பொறுத்தவரை இவங்க எடுத்திருக்காங்க. இந்த கன்னுல நாலு அட்ஜஸ்ட்மெண்ட். இப்போ பாருங்க, நான் கன்னை அமுத்துனாதான் இப்போ எல்லாமே ஆன்ல இருக்கு. இப்போ நான் கன்னை அமுத்துனேன் அப்படின்னா மோட்டர் வந்து ஓட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இதோட டிஸ்டன்ஸ் பாருங்க, இதோட தூரம் எவ்வளவு தூரம் போகுதுன்னு பாருங்க. ஓகேங்களா? இப்போ நான் கன்னை விட்டுட்டேன்னா இது ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். ஓகேங்களா? இதுல வந்து நாலு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா டயர் கடிக்கிறதுக்கு இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், இது இது இப்படி இதெல்லாம் நீங்க ஏதாவது செடிக்கெல்லாம் தண்ணி மருந்து அடிக்கிறதா இந்த மாதிரி ஸ்னோ மாதிரியும் அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ நான் சொன்னது என்னன்னா இதுல அறுபது பர்சன்ட் ஏறுங்க, நாற்பது பர்சன்ட் தண்ணி. நீங்க கூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன வேணாலும் சொன்னாலும் அது புரிதலோட சொன்னா அது எப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்கும். பார்க்கலாம் வாங்க, இப்படி வாங்க, இருங்க நான் வரேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் தரையில் அடிக்கிறேன் பாருங்க. தரையில் அடிக்கிறப்ப அந்த குப்பை எங்கே போகுது? தண்ணி. முதல்ல குப்பை தான் போகும், அப்புறம் தான் தண்ணி போகும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தெரியுது இல்லைங்களா? இப்போ நான் அடிக்கிறப்ப எப்படி போகுதுன்னு பார்த்தீங்களா? இந்த பேப்பர்ல எந்த அளவுக்கு அடிச்சுட்டு போகுது பாருங்க, எவ்வளோ தூரம் ஆனாலும் எப்படி போகுது பார்த்தீங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா பாத்ரூம்லேயோ இல்லை போர்ட்டிகோலையோ கழுவுறப்ப அதில் இருக்க தூசு டஸ்ட் என்ன இருந்தாலும் அடிச்சுட்டு போயிடும் உங்களுக்கு வந்து. ஸோ இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூசேஜ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் இங்கே சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிங்க. இப்படி ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணி வச்சிருங்க, அவ்வளோதான். வேற இதில் வந்து எந்த விதமான ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாது. கன்னை அமுத்துனா ஓடும், கன்னை விட்டு ஆஃப் ஆகிடும். நீங்கள் இதை அடிச்சு பார்த்தீங்களா ப்ரெஷரை? இந்தாங்க இருங்க, இந்தா இப்போ நீங்கள் ஆ இப்போ இல்லை அடிச்சு பார்த்தீங்களா?
இல்லை போகுது, பா பார்த்தது
நீங்கள் அடிக்க அடிச்சு பார்க்குறப்ப உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பார்க்கலாம். அப்படி இந்த டூ வீலர் கூட அடிங்க, அப்படி டூ வீலர் நல்லா கிட்ட போய் அடிங்க.
ஓகே, நல்லா இருக்கு இல்லைங்களா? அந்த ப்ரெஷர் சின்ன கன்னாக இருக்கிறதுனால நீங்கள் அடியிலெல்லாம் நல்லா இப்படி விட்டு அடிக்கலாம். இந்த அளவுக்கு அடிக்கிற அளவுக்கு வந்து ஆமாம், வாட்டர் வாஷ் பண்ணுற மாதிரி தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு ஷாம்பு வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷனும் கொடுக்குறோம். இந்த மாதிரி இது டப்பா வந்துடும் உங்களுக்கு வந்து. இதை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி, அதான் இப்போ ஓப்பனில் இருக்கு இல்லைங்களா, இப்படி வைக்காம இந்த ரெண்டு பட்டையும் ஒட்டுற மாதிரி, அதாவது மீன்ஸ் என்னன்னா கொஞ்சம் அகலமாக, இங்கே பாருங்க, இவ்வளோ அகலமாக அடிக்கிற மாதிரி வச்சு இப்போ இதை போட்டிங்கன்னா போதும்.
ஆமாங்க.
இதை போட்டுட்டு இதில் அடிச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஷாம்பு வாஷ் பண்ணுறதுனா ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் தண்ணியை வந்து நம்ம கொஞ்சம் டெமோக்காக கட்டுறது தண்ணி கொஞ்சம் தண்ணியோட அளவு வந்து குறைச்சிக்குங்க. குறைச்சி அடிச்சுட்டு மறுபடியும் வந்து அலசிக்கலாம் உங்களுக்கு வந்து.
அது நினைக்கிறேன்.
அவ்வளோதாங்க. ஆனால் இது எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? பிடிச்சிருக்கு இல்லைங்களா?
எடுத்து எடுத்து
ரைட், யூஸ்ஃபுல்லாக இருக்குது, வாங்கிக்கிறேங்கிறாங்க.
எடுத்து
இது எதுக்காகனா மேபி நிறைய பேர் திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இல்லை ராமேஸ்வரம் மாட்டுக்கு நாகர்கோயிலில் இருந்தெல்லாம் கூட இந்த வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க. ஸோ நீங்கள் இங்கே வர முடியாதுங்கிறதுக்காக தான் அவங்க கிட்ட இருந்தே நம்ம வந்து இது எப்படி இருக்குன்னு ஒரு ஃபீட்பேக் வந்து வாங்குறோம். நீங்கள் வெளியூரில் எங்கே இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தமிழ்நாடுல அக்ராஸ் சவுத் இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் டிரான்ஸ்போர்ட் மூலமாக அனுப்பிச்சு வச்சிருவோம். இந்த மோட்டருக்கு வைண்டிங்க்கு ஒரு வருஷம் உங்களுக்கு கேரண்டி வந்துடும். மற்றபடி ஓசு கன்னு எல்லாம் ஏதாவது டேமேஜ் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம் நீங்கள். ஓகே வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்க இல்லையா, ஒரு வாடிக்கையாளர் வந்து எவ்வளோ ஒரு திருப்தியாக வந்து சொன்னால், அதாவது எங்களுக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஆர்வம், அதனால தான் இந்த மாதிரி நிறைய பொருளை வந்து தேடி வந்து பண்ணுறோம். கடையோட அமைப்பும் அந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு வந்து. ஸோ நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு நூறு சதவீதம் எங்களால் உத்தரவாதமான பொருளை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்க முடியும். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி கழுவுறதுக்கு ஏதாவது மோட்ரு வேணும் அப்படிங்கிறவங்கள தான் ஸ்க்ரோலிங்கில் இருக்க நம்பருக்கு நீங்கள் தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருவோம். இதில் மோட்ரு மட்டும் இல்லாமல் இதுக்குண்டான அக்சசரிஸ் எல்லாம் சேர்த்து தான் அந்த விலைக்கு வருது. அதுக்குண்டான ஒரு கன்று வந்துடும், இன்லெட் ஹோஸ் வந்துடும், அவுட்லெட் ஹோஸ், அவுட்லெட் ஹோஸ் வந்து பிரைடல் ஹோஸ், பிரைடல் ஹைட்ராலிக் ஹோஸ்ன்னு சொல்லுவோம், ஹைட்ராலிக் ஹோஸ் வந்துடும், ஷாம்பு ஜாக் வந்துடும். இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து அந்த விலைக்கு வந்து கொடுக்குறோம் வந்து. ஸோ இதில் வந்து ஒவ்வொரு வண்டிக்கும் தகுந்த மாதிரி விலையில வந்து மாற்றங்கள் இருக்கும் உங்களுக்கு வந்து. நீங்கள் என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறவங்களா இருந்துச்சுன்னா, உங்களுக்கு நான் லாரி வச்சுருக்கேன், டிராக்டர் வச்சுருக்கேன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த விலையை வந்து உங்களுக்கு வந்து நம்ம வந்து பரிந்துரை பண்ணலாம். அது இல்லாமல் உங்களுக்கு டைல்ஸ் க்ளீன் பண்ணுறது இந்த மாதிரி டைலுக்கு உண்டான சால்ட் கிளீனர் தனியாக இருக்கிறது உங்களுக்கு. இது வந்து வேக்ஸ் லிக்விடுங்க. ஒரு லிட்டர் ஒம்பது லிட்டர் தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணலாம்.
ஓ
ஓகேங்களா? மற்றவங்களுக்கு நமக்கு இதை நான் ஒம்பது லிட்டர் தண்ணியில் கலந்து நூறுரூவாய்க்கு விற்றா கூட எனக்கு கிட்டத்தட்ட என் நானூறுரூவா ஐநூறுரூவா ஆகும். நான் அப்படியே ஏன் கான்சன்ட்ரேட்டடாக கொடுக்குறோம் அப்படின்னம்னா, கொடுக்குற பொருள் வாடிக்கையாளர் நம்மகிட்ட பத்து பொருள் இருக்கிற ஒரு பொருளுக்கு மார்ஜின் கிடைச்சா போதும். இந்த பத்துமே அவங்களுக்கு தேவையான அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற மாதிரி லிக்விட் தான் இது. ஸோ அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் பாலிஷ் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டயர் பாலிஷ்னா டயர் பாலிஷ், கிளாஸ் கிளீனர்னா கிளாஸ் கிளீனர் நீங்கள் போட்டுக்கலாம் வந்து. ஸோ இது வந்து ஆல் இன் ஒன், அதாவது காரோட ஃபேர் அண்ட் லவ்லின்னு சொல்கிறோம். ஸோ இது எதுக்குன்னா உள்ள இன்டீரியர் க்ளீன் பண்ணுறதா இருக்கும். கார் மேலே தொடச்சிங்கன்னா அந்த வந்து நீங்கள் ஒரு த்ரீ டி வேக்ஸ் கோட்டிங் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரியானதெல்லாம் வந்து நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல போய் தேடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதான் எல்லாமே நம்மளோட இடத்துல இருக்குது. எதுனாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். Thanks for வாட்சிங்.
வாழ்க வளமுடன்.